அன்பார்ந்த தோழர்களே, கடந்த சில தினங்களாக இந்திய ஒன்றிய அரசு நம் tamilnadu மீது சில வன்மங்களை கக்கும் விதமாக ஹிந்தி திணிப்பை மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையில் அவர்கள் இங்கே திணிப்பதற்கு முயல்கிறார்கள். இந்த சம்பவத்தை ஒட்டி எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒரு நபர் maharashtra மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு தாய்மொழியானது மராத்தி தான். அவருடைய மனைவியும் மராத்தி மொழி பேசுபவராக இருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்களும் மராத்திய மொழி பேசுபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய மகள், அவர் அங்கே உள்ள அங்கே திணிக்கப்பட்ட ஹிந்தியினுடைய ஆதிக்கம் அதிகமாகி அவர் அவருடைய மகளுக்கு இன்னைக்கு மராத்திய மொழி அப்படிங்கிறது சரியாக புலப்படாத, பேசுவதற்கு கூட முடியாத அளவுக்கு அந்த மொழி டைல்யூட் ஆகி போயிடுச்சு அடுத்த தலைமுறைக்கு. இன்னைக்கு அவர் என்ன சொல்லி நம்மகிட்ட வருத்தப்படுறாரு அப்படின்னா, ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு, ஒரு சந்தைக்கு நம்ம போனாலும் அங்கே ஃபுல்லாக ஹிந்தி தான். ஸ்கூலுக்கு போனால் இங்கிலீஷ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, மற்றபடி மராத்திய மொழி அப்படிங்கிறது என்னுடைய மகளுக்கு ஒரு எட்டாக்கனியாக தான் அது இருந்துகிட்டு இருக்குது. பேசும்போது கூட ஃப்ளூயன்சி எதுவும் வரதில்லை. அந்த பொண்ணு ஒரு மூணாவது வரைக்குமே கூட ஓரளவுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க, ஓரளவுக்கு பேச பேசுவாங்க, புரிஞ்சுப்பாங்க, ஓரளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அவங்க பத்தாவது படிக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த மராத்திய மொழிங்கிறது சுத்தமாக ஒரு புலப்படாத ஒரு மொழியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இதனால தான் tamilnadu வந்து ஹிந்தியை வந்து எதிர்க்குது. தமிழ்நாடுனாலே அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, நீங்கள் வந்து ஹிந்தியை வந்து ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் ஹிந்தியை நம்ம ஏற்றுக்கிட்டா அந்த மராத்திய மாநிலத்தை சேர்ந்த அந்த சகோதரர் சொன்னார்ல, அந்த மாதிரி தான் நடக்கும். இருமொழி கொள்கையை தவிர்த்து மும்மொழி கொள்கை அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்குள்ள நம்ம அதுக்குள்ளே போனோம். ஹிந்தி ஆதிக்கத்தை நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரு ரொம்ப டேமேஜ் ஆகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி அப்படிங்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டைல்யூட் ஆகி நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தலைமுறைகள் அவங்களுக்கு தமிழ் மொழி அப்படிங்கிறது ஏதோ ஒரு புதுசாக ஒரு அரிதாக ஒரு மொழிங்கிற மாதிரி போயிடும். அதனால் இந்த கான்செப்டை வச்சு தான் tamilnadu இன்றளவும் அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுக இருந்தாலும் சரி, தற்போது ஆளுகின்ற திமுக இருந்தாலும் சரி, விஜய் புதுசாக கட்சி தொடங்கியிருக்கிறாரு, அவரு நாளைக்கு ஒருவேளை வந்தாலும் சரி, எல்லாரும் இருமொழி கொள்கையை ஏன் இங்கே வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயல்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு காரணத்தை அடிப்படையில் தான். எல்லா பிள்ளைங்களும் எல்லாம் படித்து எல்லா இடத்துலையும் நல்லபடியாக தான் போயிருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய படிக்காத கல்வி அந்தளவுக்கு சேராத ஆட்கள் நபர்கள் கூட அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியும் போது அங்கே உள்ள சூழலை பொறுத்து ஹிந்தியோ மற்ற மற்ற மொழியோ அரபி எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கிட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. அதனால பொருளாதாரத்தை ஈட்டியிருக்கிறாங்க. அதனால் ஹிந்தி கற்றுக்கிட்டதுனால தான் நம்ம பெருசாக உலகத்தில் சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனா ஒரு திட்டமிட்ட ஒரு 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 விஷயத்தை, ஒரு கருத்து உருவாக்கத்தை இந்த ஒன்றிய அரசு செய்கிறது. அதனால் இந்த தமிழ் மொழி அழியக்கூடாது அப்படின்னா இப்போதைக்கு உள்ள இருமொழி கொள்கை தான் நம்ம நீடிக்கணும். அதுக்காக நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.